கணவன் மனைவி இணை சேர்வது, அதாவது அவங்களுடைய தாம்பத்தியத்தை பிரிக்கிறது எப்பேற்பட்ட பாவம் தெரியுமா? தன்னுடைய நெருங்கிய சொந்த பந்தங்களை சபிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த கதையை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல மன்னிக்க முடியாத, அதாவது கடவுள் கூட மன்னிக்கவே முடியாத பாவம் எது தெரியுமா? இப்படி பல கேள்விகளுக்கான சுவாரஸ்யமான விடை இந்த ராமாயண கதையில பல இடங்கள்ல இருக்கு. அதனால இந்த காணொலிய ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல அயோத்திய சுதாசன் அப்படின்ற இஷ்வாக குலத்தை சேர்ந்த மன்னர் ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு சௌதாசன் அப்படின்னு ஒரு ஆண் மகன் இருந்தாரு. மன்னர் தன்னுடைய மகனுக்கு கல்வி, போர்க்கலைகள் அப்படின்னு பல கலைகளை கற்றுக் கொடுத்து சிறந்த ஆண் மகனா வளர்த்து வந்தாரு. காலங்கள் உருண்டோடது. மன்னர் அவருடைய மகனுக்கு மதயந்தி அப்படின்னு ஒரு அழகான பெண்ணோட திருமணம் செஞ்சு கொடுத்து அவருக்கே மன்னனா முடிசூட்டி சுதாசன் காட்டுக்கு தவம் செய்ய போயிட்டாரு. சௌதாசன் அதுக்கப்புறமா நல்ல முறையில சிறப்பா அயோத்திய ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. சௌதாசனுக்கு அடிக்கடி தன்னுடைய எல்லைக்குட்பட்ட காட்டுக்கு போய் வேட்டையாடுற பழக்கம் உண்டு. அப்படி ஒரு நாள் வேட்டையாட காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள வெகு தூரம் போன அவருக்கு ஒரே களைப்பு. அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு வேட்டையாட எந்த விலங்குமே அகப்படவே இல்லை. அந்த சமயம் பார்த்து ராட்சச குலத்தை சேர்ந்த இரண்டு ராட்சசர்கள் அந்த காட்டு பக்கமா வந்தாங்க. காட்டோட இயற்கை அழகுல மயங்கினவங்க அந்த காட்டு விலங்குகளா சில காலம் வாழ ஆசைப்பட்டாங்க. அப்பதானே காட்டோட அழக உள்வாங்கி ரசிக்க முடியும்னு யோசிச்சுட்டே ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள கலந்து உரையாடி புலியா மாறணும்னு முடிவு பண்ணி புலி உருவம் எடுக்கிறாங்க. இந்த ரெண்டு ராட்சசர்களும் அண்ணன் தம்பி தான். புலியா மாறின அவங்களுக்கு ஒரே குதூகலம். காட்டுல ஆடி ஓடி பாஞ்சு சந்தோஷமா தங்களுடைய நேரத்தை கழிச்சிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் விலங்குகள் எதுவுமே கிடைக்காம சோர்ந்து போன சௌதாச மன்னருக்கு புலி உருமுற சத்தம் கேட்டு அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி போறாரு. போன அவருக்கு புலிகளை பார்க்கவும் கோபம் வந்துருச்சு. இந்த ரெண்டு புலிகளாலதான் காட்டுல இருந்த அத்தனை உயிரினங்களும் இறந்திருக்க கூடும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய அம்புக்கு வேலை கொடுக்கிறாரு. ஒரே பாய்ச்சல் தான். அண்ணன் புலி மேல அம்பு பட்டு அடுத்த நொடி அந்த புலி இறந்து போயிருச்சு. இத பார்த்த தம்பி புலி துடிதுடிச்சு போய் தன்னுடைய சுய உருவத்துக்கு தன்னை மாத்தி மன்னனை பார்த்து சாபம் கொடுக்குது.
எந்த ராட்சச குலத்தை சேர்ந்த என் அண்ணனை கொன்னியோ உன்னையும் அதே மாதிரி ராட்சசன் ஆக்குவேன், இது என்னுடைய சபதம்னு சொல்லி அந்த ராட்சசன் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டான். மன்னருக்கு அங்க என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனாலும் அதை எதையுமே பெருசா எடுத்துக்காம தன்னுடைய குதிரையில நாட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. நாட்கள் உருண்டோடுது. மன்னர் அஸ்வமேத யாகம் நடத்தணும்னு முடிவு பண்ணாரு. நமக்கு தான் தெரியுமே, அயோத்தியுடைய குலகுருவே வசிஷ்டர் தான். அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்காக வசிஷ்டர் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு சௌதாச மன்னர் முடிவு பண்ணி வசிஷ்டரை அழைக்கிறாரு. வசிஷ்டருடைய தலைமையில யாகம் ரொம்ப சிறப்பா நடந்தது. யாகத்தோட முடிவுக்கான நாளும் வந்தது. இதுதான் சமயம்னு எதிர்பார்த்து காத்திருந்த புலி வடிவுல வந்த தம்பி ராட்சசன் வசிஷ்டர் மாதிரி உருவம் எடுத்து சௌதாச மன்னர் முன்னாடி போய் நிக்கிறான். வசிஷ்டர் உருவுல இருந்த ராட்சசன் கேக்குறான், இன்னைக்கு கடைசி நாள், அதனால இன்னைக்கு எனக்கு உணவா மாமிசம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், அதுவும் உன் கையால கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறான். வசிஷ்டர் இப்படி கேட்கும் போது சௌதாச மன்னர் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? கேக்குறது வசிஷ்டராச்சே. அதாங்க வசிஷ்டர் உருவில இருந்த ராட்சசன் தான்னு அவருக்கு தெரியாது. வசிஷ்டருடைய ஆசைய உடனே நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக சமையல்காரனை அழைக்கிறாரு. இங்கேயும் ஒரு சூட்சமம் பண்றான் அந்த ராட்சசன். ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். அதே ராட்சசன் சமையல்காரன் உருவம் எடுத்து மன்னர் முன்னாடி போய் நிக்கிறான். மன்னரே, உங்க ஆணைக்கு நான் கட்டுப்படுறேன், ஆணையிடுங்கள் அப்படின்னு சொல்றான். மன்னர் சொல்றாரு, வசிஷ்டருக்கு மாமிசம் சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லவும் அந்த சமையல்காரன் உருவம்ல இருந்த ராட்சசன் என்ன செஞ்சான் தெரியுமா? அசைவம்னா விலங்கு பறவை மட்டும் அசைவம் இல்லைங்க, ஒரு மனிதனுடைய சதைய எடுத்து அதை சமைச்சு மன்னருக்கே தெரியாம மன்னர்கிட்ட போய் கொடுக்கறான். மன்னரும் தன்னுடைய அழகான மனைவியான மதயந்திய கூட்டிட்டு அந்த உணவை எடுத்துட்டு வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போறாரு. வசிஷ்டரை பார்த்து அவருக்காக தயாரிக்கப்பட்ட அந்த மாமிச உணவை அவருக்கு ரொம்ப அன்போட கொடுக்கறாரு. அதை வாங்கி பார்த்த வசிஷ்டருக்கு பேரதிர்ச்சி. அத்தனையும் அறிந்தவர் வசிஷ்டர். அந்த மாமிசத்தை பார்த்த அடுத்த நொடியே அது மனித மாமிசம் அப்படின்னு உணர்ந்துட்டாரு. கோபத்துல பொங்கி எழுந்த வசிஷ்டர் மன்னரை பார்த்து சாபம் கொடுக்கிறாரு. எந்த ஒரு மனித மாமிசத்தை சமைச்சு எனக்கு கொண்டு வந்து கொடுத்தியோ அதே மனித மாமிசத்தை சாப்பிடுற ஒரு ராட்சசனா நீ மாறிப்போ அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட சௌதாச மன்னருக்கு ஒரு நிமிடம் இதயமே நின்னு போன மாதிரி இருந்தது. அப்போதான் அவருக்கு காட்டுல புலி வடிவுல இருந்த ராட்சசன் கொடுத்த சபதமும் நினைவுக்கு வந்தது. அதை அப்படியே வசிஷ்டர் கிட்ட சொல்லி எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. வசிஷ்டரும் தன்னுடைய ஞான கண்ணால என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு, கொடுத்த சாபத்தை என்னால திரும்பி வாங்க முடியாது, சாபத்தோட ஆயுட்காலத்தை 12 ஆண்டுகளா குறைச்சாரு. ஆனாலும் மன்னருடைய மனம் அதை ஏத்துக்கவே இல்லை.
எப்படி பார்த்தாலும் இது எல்லாமே இந்த ராட்சசனோட சூழ்ச்சி தானே. அதுக்காக எப்படி இந்த வசிஷ்டர் தன் மேல சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு வசிஷ்டரையே சபிக்க முடிவு பண்ணி கைகள்ல நீரை ஏந்தி வசிஷ்டர் மேல அந்த சாப நீரை தெளிக்க தயாரானாரு மன்னர். இத உணர்ந்த மன்னருடைய மனைவி மன்னனை தடுத்து நிறுத்தி சொல்றாங்க, வசிஷ்டர் நம்மளுடைய குலகுரு, அவரு தெய்வத்துக்கு சமமானவர். ஏற்கனவே அறியாமையால செஞ்ச பிழையாலதான் இந்த நிலைமை நமக்கு வந்திருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லவும் மன்னர் மனைவியோட பேச்ச அப்படியே கேட்டு தன்னுடைய தப்ப உணர்ந்தாரு. அந்த சபிக்கப்பட்ட நீரை பூமியில வீசுனா செடிகள் இறந்து போயிரும், காற்றுல வீசுனா மழை வராம போயிரும்னு தான் வீசின கல் தன்மேலேயே திரும்ப வர மாதிரி அந்த சபிக்கப்பட்ட நீரை தன்னுடைய கால்லயே ஊத்திக்கிட்டாரு. அடுத்த நொடி மன்னருடைய கால்கள் ரெண்டும் கல்லா மாறி போயிருச்சு. அந்த நொடியில இருந்து அவரை கல்மாஷபாதர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இனிமே இந்த கதையில அவரை கல்மாஷபாதன்னு சொல்லலாம். சாபம் கொடுத்த அடுத்த நொடி கல்மாஷபாதன் நரமாமிசம் உண்ணக்கூடிய ஒரு பெரிய ராட்சசனா மாறி நாட்டுக்கு பக்கத்துல உள்ள காட்டுல வரக்கூடிய மனிதர்களை வேட்டையாடி அங்க அவனுடைய வாழ்க்கைய கழிச்சிட்டு வந்தான். என்னதான் இருந்தாலும் கல்மாஷபாதன் மேல தவறு இல்லை, அதனால வசிஷ்டர் இந்த மாதிரி சாபம் கொடுத்திருக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வசிஷ்டருடைய 1 இல்ல 2 இல்லைங்க 100 மகன்களையும் அடிச்சு கொன்னு தன்னுடைய உணவாக்கிக்கிட்டான். இந்த விஷயம் கேள்விப்பட்ட வசிஷ்டருடைய மனசு கொலை நடுங்கி போயிருச்சு. தன்னுடைய 100 மகன்களையும் இழந்த வசிஷ்டர் இனிமே நான் வாழ்ந்த என்ன பயன் அப்படின்னு அவரும் தற்கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட 10,000 அடி உயரமுள்ள மலை உச்சிக்கு போய் நிக்கிறாரு. மலையில இருந்து கீழே குதிக்கிறாரு. கீழே விழுந்த அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவருக்கு ஒரு சின்ன காயம் கூட ஏற்படல. எப்படி விழுந்தாரோ அதே ஆரோக்கியத்தோட எழுந்து நிக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய தற்கொலை எண்ணத்தை மாத்திக்கல. ஒரு மிகப்பெரிய அக்னி ஜுவாலையை ஏற்படுத்தி அதுல போய் குதிக்கிறாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா அந்த தீ ஜுவாலை அவரை ஒண்ணுமே செய்யல. எப்படி உள்ள போனாரோ அப்படியே வெளியே வந்தாரு. ஒரு பெரிய பாறாங்கல்ல தன்னுடைய கழுத்துல கட்டி இந்த முறை ஆழ்கடல்ல போய் குதிக்கிறாரு. இங்கதான் ஒரு மாயாஜாலமே நடந்தது. அந்த கடல் கல்ல கட்டையாக்கி அலை அந்த கட்டையோட சேர்த்து அவரை கரைக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. கொடிய முதலைகள் நிரம்பிய நதிக்கும் போய் விழுந்தாரு. வசிஷ்டரை அக்னிக்கு ஒப்பா நினைச்ச அந்த நதிகள் 100 பிரிவுகளா பிரிஞ்சு ஓடுச்சு. அதனால அதுக்கு சதத்ரு அப்படின்ற பெயர் வந்தது. அதுவும் அவரை தரையில பிடிச்சு தள்ளி விட்டு ஓடிருச்சு. 1 இல்ல 2 இல்லைங்க, 3 முறை தற்கொலை முயற்சி பண்ணி தோத்தாச்சு. கடைசியா வெள்ளம் பாஞ்ச நதியில தன்னுடைய உடம்ப கயிற்றால கட்டி குதிச்சாரு. அவரு குதிச்ச அடுத்த நொடி அந்த நதி என்ன பண்ணுச்சு தெரியுமா? அவருடைய கயிற்றை அவிழ்த்து அவரை கட்டுகள்ல இருந்து விடுவிச்சு அவரை ரொம்ப பத்திரமா கரையில கொண்டு போய் சேர்த்துச்சு. இந்த நதியுடைய பெயர் தான் விபாஷை. அன்னைக்கு முடிவு பண்ணவர் தான், இறப்புன்றது நம்மளுடைய கையில கிடையாது. நேரா ஆசிரமத்துக்கு போய் தன்னுடைய தவ வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாரு.
இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் வசிஷ்டருடைய 100 மகன்களையும் கொன்னதுக்கு அப்புறமும் கூட கல்மாஷபாதனுடைய பசி அடங்கவே இல்லை. மனித மாமிசத்தை ருசிச்சு உண்ட கல்மாஷபாதனுக்கு கனிகளும் காய்களும் புழு பூச்சிகளும் சிறிய விலங்குகளும் அவனுடைய கோர பசிக்கு தீனி போடல. காடெங்கும் அலைஞ்சு திரிஞ்சு எங்கேயுமே அவன் தேடி வந்த மனித மாமிசம், மனித நடமாட்டமே அவனுக்கு தெரியல. இப்படி கோர பசியோட திரிஞ்ச இந்த கல்மாஷபாதனுக்கு எப்படி உணவு கிடைச்சதுன்னு பாத்திரலாமா? காட்டோட எல்லை பகுதியில ஒரு இளம் ஜோடி வாழ்ந்து வந்தாங்க. புதுசா திருமணமாச்சு அவங்களுக்கு. மனைவிக்கு கணவன் மேல கொள்ளை பிரியம். கணவனுக்கு மட்டும் என்ன, மனைவி தான் உசுறு. அந்தன குடும்பத்தை சேர்ந்தவங்க, புதிதா திருமணமானவங்க. தங்களுடைய காதல் வாழ்க்கைய காமம் கலந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க குழந்தைக்காக இணை சேரும் சமயம். அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட உச்சபட்ச ஆனந்தத்துல இருந்த அவங்களுக்கு அதுதான் தங்களுடைய வாழ்க்கையோட கடைசி நாள்னு தெரியாம இருந்தது. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். கோர பசியால காடெங்கும் அலைஞ்சு திரிஞ்ச அந்த கல்மாஷபாதன் அந்த புதுமண தம்பதியினர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்தான். மனித வாடையே படாத அவனுக்கு மனிதர்களுடைய வாடை அவனை ஈர்த்தது. அந்த வாசனையை நுகர்ந்துகிட்டே அந்த இடத்துக்கும் போயிட்டான். பாவம், ஒன்னா இருந்த காதல் ஜோடிகள் இணைய பிரிச்சு அந்த அந்தணனை தன்னுடைய உணவாக்கிக்க முடிவு செஞ்சான் கல்மாஷபாதன். அதன்படி அந்த அந்தணனை பிடிச்சு அடிச்சு அவனை உண்றதுக்காக தயாரானான். தன் கண் முன்னாடியே தன்னுடைய கணவன் இறக்க போறத தெரிஞ்சா எந்த மனைவி சும்மா இருப்பா? அந்த அந்தன பெண் சொல்றா, வேந்தனே, நீ சூரிய குலத்துல பிறந்தவன், தர்மம் தவறாதவன். ருது காலம் வந்ததுக்கு அப்புறமா சந்ததிக்காக என் கணவன் கூட நான் சேர்ந்திருக்கேன். இத நீ தடுக்க கூடாது. என்னுடைய கணவரை விற்று எங்களை வாழ விடு அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா. ஆனா கோர பசியோட உச்சியில இருந்த அவனுக்கு எதுவுமே காதுல விழுகல. கொஞ்சம் கொஞ்சமா புலி மான அடிச்சு சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டான். தன்னுடைய மனைவி முன்னாடியே அந்த கணவன் துடுதுடிச்சு இறந்து போனான். தன் முன்னாடியே கணவனை இழந்த இந்த பெண்மணியும் ஒரு கண்ணகிதான். அவளுடைய கண்ணீர் துளி ஒரு காய்ந்த இலையில பட்டு அது தீப்பற்றி காடெங்கும் எரிய ஆரம்பிச்சது. கோப அக்னியில இருந்த அந்த அந்தன பெண் உரக்க சபிக்கிறா, என்னுடைய அன்பு கணவரை என் முன்னாடியே அவ்வளவு தயவு செஞ்சும் நீ கொன்னுட்ட. நீ ஒரு அயோக்கியன், அதமனே. நீயும் உன்னுடைய மனைவியும் எப்போ கூடினாலும் நீ மரணிச்சு போயிருவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா. இந்த சாபத்தை கேட்ட கல்மாஷபாதனுக்கு என்ன சொல்றதுனே புரியல. அவனுடைய கண்கள்ல இருந்தும் நீர் வழியுது. ஆமாங்க, அவன் அப்போதான் அவனுடைய தவற உணர்ந்தான். சாபம் கொடுத்த அந்த பெண் ஒரு நொடி கூட தாமதிக்காம பற்றி எரியக்கூடிய காட்டு தீல விழுந்து தன்னுடைய உயிரை போக்கிக்கிட்டா. அடுத்த நொடி கல்மாஷபாதன பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு.
கல்மாஷபாதன் தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு அப்படின்னு உணர்ந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாம அங்க இருந்து வெகு தூரம் போய் மிதிலைக்கு உட்பட்ட ஒரு காட்டு பக்கமா போறான். அப்போ கௌதம மகரிஷிய பாக்குறான். நடந்த எல்லாத்தையும் சொல்லி தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்க கௌதம ரிஷி சொல்றாரு, இங்க இருந்து கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய கோகர்ணன் கோவிலுக்கு நீ போகணும். அங்க இருக்கக்கூடிய சிவனை நீ முறைப்படி வழிபாடு செஞ்சனா உன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிரும் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய பேச்ச அப்படியே கேட்ட கல்மாஷபாதர் மிதிலையில இருந்து கோகர்ணாவை நோக்கி நடந்தே வராரு. கோகர்ணாவில தான் சிவன் கோவில் இருந்தது. சிவலிங்கத்தை பார்க்கவும் அவனை அறியாமையே அவனுடைய மனசுல அப்படி ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல இறங்கி நீராடி சிவனுக்கு தேவையான மலர்கள் எல்லாத்தையும் பறிச்சு முறைப்படி சிவனுக்கு பூஜை வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த கல்மாஷபாதருடைய பிரம்மஹதி தோஷம் நீங்கிருச்சு. ஆனாலும் அந்த அந்தன பெண் கொடுத்த சாபம் நீங்கவே இல்லை. அதாங்க தன் மனைவியோட இணை சேரவே முடியாது அப்படின்ற சாபம் தான். கிட்டத்தட்ட 12 ஆண்டு கால சாப நாட்களும் முடிவுக்கு வந்தது. கல்மாஷபாதன் மறுபடியும் சௌதாச மன்னனா மாறி போய் நிக்கிறாரு. கோயில்ல இருந்து விடை பெற்று நேரா தன்னுடைய அரண்மனைக்கு போய் நாட்டை சிறப்பா ஆட்சி செய்யறாரு. வசிஷ்டரும் அவருடைய தவற உணர்ந்து மன்னர் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. மறுபடியும் மனிதனா மாறின சௌதாச மன்னருக்கு குழந்தை பாக்கியமே இல்ல. தன்னுடைய மனைவியை தொட்டா தன்னுடைய உயிரே போயிரும் அப்படின்றதுனால இப்படியே விட்டா தன்னுடைய சூரிய குலம் தலைக்காதுன்னு முடிவு பண்ணி தன்னுடைய மனைவிய அழைச்சிட்டு வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போனாரு. வசிஷ்டருடைய அருளால ன்யோஹா அப்படின்ற முறைப்படி வசிஷ்டரால மதயந்தியுடைய வயிற்றுல கரு உருவாச்சு. ன்யோகா அப்படின்னா என்னன்னு தானே கேக்குறீங்க. எப்படி மகாபாரதத்துல குந்தி தேவி மந்திரத்தை சொல்லி கர்ணன் உட்பட 5 பாண்டவர்களை பெற்றெடுத்தாங்களோ அதே முறைதான் இது. வசிஷ்டருடைய ஆசிர்வாதத்தோட மன்னரும் மதயந்தியும் அரண்மனைக்கு வந்து தங்களுடைய வாழ்க்கைய வாழ்றாங்க. கரு வளருது, 10 மாசம் போகுது. மதயந்திக்கு பிரசவ வலியே வரல. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் போயும் குழந்தை பிறக்கவே இல்லை. இதுக்கு மேல பொறுமை இல்லாத மதயந்தி ஒரு பெரிய கல்லை எடுத்து தன்னுடைய வயிற்றுல தானே அடிச்சுக்கிறா. கல்லால கிழிக்கப்பட்ட அந்த வயிற்றுல இருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை வெளியில வந்தது. ஆமாங்க, இதுதான் இனி சூரிய குலத்தோட வாரிசு. கல்லால அடிபட்டு வந்ததால அந்த குழந்தைக்கு அஷ்மகன் அப்படின்னு பெயரிட்டாங்க. பாத்தீங்களா, கணவன் மனைவி உறவு அப்படின்றது எவ்வளவு புனிதமானதுல. அவங்க ஒன்னா இருக்கிற சமயம் பார்த்து சூழ்ச்சி பண்ணி பிரிச்ச அந்த கல்மாஷபாத மன்னருக்கு மன்னிப்பே இல்லை. எப்பேற்பட்ட பாவத்துக்கும் பரிகாரமோ சாப விமோச்சனமோ ஏதோ ஒண்ணு இருக்கும். ஆனா கணவன் மனைவியை பிரிக்கிற யாரா இருந்தாலும் அவங்க அந்த பாவத்தை எங்கேயுமே தொலைக்க முடியாது. அதனாலதான் மன்னரால தன் மனைவி கூட சேர்ந்து இருக்கவே முடியல. என்னதான் ஒரு நாட்டுக்கே மன்னரா இருந்தாலும் பண்ண பாவத்துக்கு விமோச்சனம் இல்லாம கடைசி வரைக்கும் அவதிப்பட்டாரு அப்படின்றதுக்கு இந்த கதை பெரிய உதாரணம். அதே மாதிரியே தான் தனக்கு நெருக்கமானவங்களை சபிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு தடவையாவது யோசிக்கணும். வசிஷ்டருக்கும் தான் கையில இருக்கிறது மனித மாமிசம்னு தெரிஞ்சுது. ஆனா அது அந்த மன்னர் பண்ணிருப்பாரா அப்படின்னு அவர் யோசிக்கவே இல்லை. என்னதான் பிரம்ம ரிஷியா இருந்தாலும் ஆரம்பத்துல கோபப்பட்டு அவர் கொடுத்த சாபத்தினாலதான் கல்மாஷபாத மன்னர் ராட்சசனா 12 ஆண்டுகள் அலைஞ்சு திரிய வேண்டியது இருந்தது. அதே மாதிரிதான் நமக்கு நெருங்கினவங்க மேல கோபப்படுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிக்கணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.